நல்லா கேட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா கேட்டுக்கோங்க. 299, 299, just 299 free shipping. உங்களுக்கு saree வேணுமா? இதோ உங்களுக்காக. ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்க rathna boutique இருந்து saree collections கொண்டு வந்திருக்கோம் உங்களுக்காக. பார்க்கலாமா? பாருங்க, இந்த saree colour பாத்தீங்கன்னா கிரே வித் கோல்டன் ஜரியில பார்டர் வந்திருக்கு. அப்புறமா அங்கங்க கலங்கரி மாடல் வந்து பேரட் வித் எலிஃபென்ட் வந்திருக்கு. இதுல எத்தனை கலர்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு பாத்துடலாம் வாங்க. அடுத்த கலர் பாத்தீங்கன்னா பீச் வித் கோல்டன் கலர்ல பார்டர் வந்திருக்கு. அதே சேம் பேட்டர்ன் தான், பேரட் வித் எலிஃபென்ட் வந்திருக்கு பாருங்க. அதுல அழகான மெரூன் கலரும் பேரட் கிரீன் கலரும் கொடுத்திருக்காங்க. அடுத்த கலர் பார்ப்போம். உங்களுக்கு பர்பிள் வித் கோல்டன் கலர் கொடுத்திருக்காங்க, பாண்டியன் ஸ்டோர் சொல்லிட்டு பாருங்க. அடுத்த கலர் பார்க்கலாம். அடுத்த கலர் பாத்தீங்கன்னா கிரே வித் கோல்டு ஜரி தாங்க. லாஸ்டா காமிச்ச கலர் மாதிரி இருக்குன்னு நீங்க நினைக்காதீங்க. அது இதுவும் இது விட மைல்டான கலர், இது கொஞ்சம் டார்க்கான கலர். எல்லாமே ஃபேன்சி சாரீஸ் தான். உங்களுக்கு பிளவுஸ் கலர் வந்து கான்ட்ராஸ்டா உங்களுக்கு வந்துட்டு கிரே கலர்ல வரும். ரொம்ப சூப்பரா இருக்கும். அடுத்த கலர் பாத்திரலாம்.
அடுத்த வந்து கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா பிஸ்தா கிரீன். பிஸ்தா கிரீன்ல ஃபுல்லாகவே செக்குடு பேட்டர்னில் அங்கங்கே பேரட்டும் அப்புறமா எலிஃபெண்ட்டும் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே நல்லாயிருக்கும் வேர் பண்ணுறதுக்கு. உங்களுக்கும் இந்த மாதிரி saree தேவைப்பட்ட ஸ்க்ரீனில் ப்ளே ஆகிட்டு இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா பர்பிள் கலர். பர்பிள் கலர் ரொம்பவே அழகாக இருக்கும்.
மறுபடியும் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், இந்த
saree வந்து ஃபில்ட் வந்து ரொம்பவே அழகாக வைக்கலாம். பாருங்க, நான் ஒரே கைதை யூஸ் பண்ணிட்டு இருக்கேன், இவ்வளோ அழகாக வந்துட்டு இருக்குன்னு சொல்லிட்டு. மறுபடியும் சொல்கிறேன், 299 ஜஸ்ட் ஃப்ரீ ஷிப்பிங்கோட உங்களுக்கு வேணுமா இந்த saree? அப்போ ஸ்க்ரீனில் ப்ளே ஆகிட்டு இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். Okay, bye.